எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ இந்த நாச்சியார் திருமொழியில் பதினோராவது பதிகத்தில் ஆறாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். கை பொருட்கள் முன்னமே கை கொண்டார் காவிரி நீர் செய்புரள ஓடும் திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. இப்போ இந்த பாசுரத்திலையும் என் மெய்ப்பொருள் என் உடலையும் கொண்டாரே. போன பாசுரத்துல கைப்பொருள் எடுத்தார், இதுல மெய்ப்பொருள். அந்த கைப்பொருள்ன்றது வளையலை, இந்த பாசுரத்துல மெய்ப்பொருள் அப்படின்றது உடம்பை கொண்டாரே அப்படின்னு சொல்றார். கைப்பொருட்கள் முன்னமே, என்னுடைய கை வளையல முன்னாடியே எடுத்துட்டார். யாரு? அவர் எடுத்துட்டார், கை கொண்டார், கொள்ளை கொண்டார். காவேரி நீர் செய்புரள ஓடும். அந்த காவேரி ரெண்டு காவேரி நடுவுல புரண்டு ஓடுற அந்த ரெண்டு காவேரி நடுவுல இன்னைக்கு நன்னா சயன சயனிச்சுட்டு இருக்கிறார். யார் அவர்? திருவரங்க செல்வனார். எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும், எல்லா பொருளையும் அவருக்கு தான். இந்த அதாவது யார் என்ன கஷ்டப்பட்டாலும் அவளுக்கு போய் ஓடி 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 உதவி பண்றார். யார் எங்க நாராயணா ரங்கா அப்படின்னா இதோ ஓடிடுறார். அப்படிப்பட்டவர் தாழ்ந்தவர்களுக்கெல்லாம் எளியவனாய் இருக்கிறார். யாரெல்லாம் கஷ்டப்படுறாளோ அவளுக்கெல்லாம் அவ கஷ்டத்தை மீட்டெடுக்கிறார். அவர் தான் யாரு? நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார். இந்த வேதங்கள் நான்கு வேதங்களினுடைய அதுல இருக்கிற அந்த சத்தங்களாய் சந்தங்களாய் சங்கீதமாய் சாம் அது அதுல இருக்கிறார். எப்படி ரிக் யசூர் சாமம் மூன்று வேதங்களுக்கும் மும்மூர்த்தியாய் முதன்மையாய் நிற்கிறார் அவர். எம் மெய்ப்பொருளும் கண்டாரே, அப்படிப்பட்டவர் என்னுடைய உடலையும் கொள்ளை கொண்டாரே அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஒரு ஜீவராசி கஷ்டப்பட்டா கூட அந்த கஷ்டம் தாங்காம ஓடி போய் அந்த ஜீவராசிக்கும் அந்த மனிதனுக்கும் அந்த மிருகத்துக்கும் அந்த செடி கொடிக்கும் அந்த புல் பூச்சிக்கும் எவ்வளவு நல்லது பண்றார். நான் இன்னைக்கு அவரால் என் கைவலை, என்னுடைய என்னுடைய கைப்பொருள், என்னுடைய மெய்ப்பொருள் எல்லாம் இழந்து கிடக்கிறேன். அந்த மனுஷன் என்கிட்ட வரமாட்டேன்றாரே, ஏன் வரமாட்டேன்றார்? அவர் தான் ரொம்ப பிஸியா காவேரியில் புரண்டு ஓடுற ரெண்டு காவேரி நடுவில் ஜம்முன்னு நாகனை மேல் பள்ளி கொண்டு இருக்கிறாரே, அவருக்கு நான் இப்போ முக்கியம் இல்லை போல இருக்குது, அதனாலதான் வரமாட்டேன்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்றா பாருங்க. கைப்பொருட்கள் முன்னமே, அதுதான் ஐந்தாவது பாசுரத்துல சொல் சொல்லியிருக்கா. இல்லாதும் கைப்பொருளும் எய்துவான் ஒத்து உழைன்னுட்டு அந்த கைப்பொருளை அவர் எடுத்துட்டாராம்.
முன்னமே கை கொண்டார். ஏதாவது அஞ்சாவது பாசுரத்துல எடுத்துட்டாராம் அவர். காவேரி நீர் செய்புரள ஓடும். இந்த காவேரி என்ன பண்றது, குடு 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 ஓடுறது. இந்த பக்கம் ஒரு காவேரி, அந்த பக்கம் ஒரு கொள்ளிடம், இந்த பக்கம் ஒரு காவேரி, இந்த மாதிரி ரெண்டு காவேரி ஓடுறது. அதுக்கு நடுவுல எப்படி இருக்கிற திருவரங்க செல்வனார் தன்னுடைய தாயாருடன் தன்னுடைய பிராட்டியுடன் அழகா செல்வத்துடன் இருக்கிறார். சும்மா அப்படி இப்படி இல்லையா, செல்வனார். எப்பொருட்கட்கும் நின்று ஆர்க்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் சேத்தனம் அச்சேத்தனம், உயிருள்ள உயிரற்ற, சின்ன பூச்சியிலிருந்து ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு மனுஷன் வரைக்கும் அவர் எல்லாருக்கும் உதவறார். யார் கஷ்டப்பட்டாலும் நான் வந்துட்டேன்னு உதவறார். யார் அவர்? நான்முறையின் சொற்பொருளாய் நிற்பவர். எம் நான்கு முறை நான்கு வேதங்களுக்கும் ரிக் யசுர் சாம அதர்வன, அந்த நான்கு வேதங்களுக்கும், மறைன வேதம், இந்த நான்கு வேதங்களுக்கும் அதன் உள்ளே சொல்லாய் சொற் சொற்பொருளாய், அதாவது இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம், சகஸ்ரநாமம்னா ஆயிரம் நாமங்கள், அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவரை தான் குறிக்கிறது. அதுல வெறும் ஆயிரம் தான் குறிக்கிறது. வேதத்துல அதையும் கூட அதிகமாக குறிக்கிறது. அந்த வேதங்களின் சொற்பொருளாய், ஏன்னா விஷ்ணு சகஸ்ரநாமே ஒரு வேதம் தான் நமக்கு. அதுக்கு முன்னாடி நான் மறை இருக்குது. அந்த வேதங்களுக்கு சொற்பொருளாய் நிற்பவர் எப்படிப்பட்ட ஒரு வசந்த மனுஷர் அவர். ஆனா பாரு, என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. அதெல்லாம் படிச்சாலே செல்வம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஆனா என் கைவளையில தூக்கிட்டு போயிட்டார். அது மட்டும் இல்லாம என்னுடைய உடம்பையும் கொள்ளை கொண்டாரே அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றா. கைப்பொருட்கள் முன்னமே கை கொண்டார், காவிரினி செய்புரள ஓடும் திருவரங்கச் செல்வனார். எப்பொருள்கட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார், என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. எவ்வளவு ஒரு அழகான ஒரு பாசுரம் பாருங்க. இந்த பாசுரத்தை நம்ம அடிக்கடி சேவித்தாலே ஆண்டாளுடைய அனுகிரகமும் கூட ரங்கநாதருடைய அனுகிரகமும் சேர்த்து நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.